பசிப்பெருக்கமே உயிர் பெருக்கம், உயிர் பெருக்கமே பசிப்பெருக்கம். வித்தியாசமாக இருக்குதுல்ல மந்திரம்? எவ்வளோ மந்திரங்கள் கேட்டிருப்பீங்க நீங்கள், புரியுதுங்களா? ஏன்னா இது இந்த பசி மார்க்கன்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு வித்தியாசமாக பேசுகிறாரு, கொஞ்சம் வித்தியாசமாக பேசுவோமே, புரியுதுங்களா? இப்படியே ஒரு ஜாலியாக உங்களுக்கு எதில் மகிழ்ச்சி இருக்கோ அதில் மகிழ்ச்சியாக இருங்க, புரியுதுங்களா? இதுலேயும் கொஞ்சம் அப்படியே பயணிங்களா, ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு, புரியுதுங்களா? உற்று கவனிங்க, எப்பொழுதும் சிரிச்சினே பேசுகிறேன்னா சீரியஸாக பேசுகிறேன்னு பாருங்க. நான் இப்பொழுதும் சொல்கிறேன், சீரியஸாக பேசினால் என்ன, சிரித்து பேசினால் என்ன? சீரியஸாக பேசும் பொழுது என்னை நானே துன்புறுத்துகிறேன், நிறைய பொய் வரும் அதில். சிரித்து கொண்டே பேசும் பொழுது என்னை நான் வாழ வைக்கிறேன், என் உடலை நான் மகிழ்ச்சியாக வைக்கிறேன், நிறைய மெய் வரும். ஆனால் ஒன்று ரெண்டு பொய் வரும். ஏன்னா ஒரு சிரிச்சின்னு பேசுகிறல, ஒன்று ரெண்டு வரும் இல்லை, நானும் ஒரு மனுஷன் தானே, புரியுதுங்களா? அதனால் வித்தியாசமாக இருக்கும் வீடியோலாம், புரியுதுங்களா? எவ்வளோ மந்திரங்கள் பார்த்துருப்பீங்க, புரியுதுங்களா? வித்தியாசமாக இருக்குது இல்லை? பசி மார்க்கம் பேர் பார்த்தீங்களா? இதுவே உண்மை மார்க்கம், இதுவே ஆதி மார்க்கம். என்னடா இது பசி மார்க்கன்றாங்க, உண்மை மார்க்கன்றாங்க. உண்மைன்றது இது வரலாம், உண்மை மார்க்கன்னு யாருமே பேர் வைக்கலையே, வித்தியாசமாக வச்சுன்னு என்ன தான் நடத்த போகிறாங்க? நிறைய நடத்தலாம் வாங்க, உண்மையெல்லாம் நிறைய நடத்தலாம், மகிழ்ச்சியாக இருக்கான். எப்பொழுதுமே என்னை நான் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்கிறேன், உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடலில் மகிழ்ச்சி இருக்கிற வரலும் உடலில் ஆரோக்கியம் இருக்கும். இந்த உடலை பாவம் ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, புரியுதுங்களா? வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியாக ஒரு வீடியோ விடுங்க, அது கூட ஒரு சிரிச்சின்னு விட முடியாது, சீரியஸாக விடுறது நல்லா இருக்குல்ல? பல பேர் ஃபாலோ பண்ண போகிறீங்க, விட்டா கூடாதுடா இதுக்கு மேலே கண்டினியூவாக பார்த்துன்னு வரணும் இந்த வீடியோவை அப்படின்னு. நெத்தியில் திருநூறு வச்சுங்கிறேன்ல, பசி உணவு மகேந்திரனோட நண்பரெல்லாம் உத்து கவனிப்பாங்க, என்னடா திருநூறுல அதுக்கு மேலே வைக்க மாட்டான், என்னென்னவோ பண்ணின்னு இருந்தான், இப்போ வித்தியாசமாக. அடுத்தது சட்டை பச்சை கலர், எல்லாத்துக்கும் பதில் இருக்குது. உண்மை மார்க்கத்தில் அனைத்துக்கும் பதில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு செயலை நான் செய்வேன், உங்களிடமில்ல உள்ள உண்மையை உணர்வை தூண்டிக்கொண்டே இருப்பேன். உணர்வு தாங்க சூப்பருங்க, புரியுதுங்களா? உங்கள் உணர்வு மட்டும் தோணும், உணர்வில் பொய் இருக்காது, மெய் மட்டுமே இருக்கும். போதும், அடுத்து சூப்பராக பார்க்கலாம். டெய்லி ரெண்டு வீடியோ வரும் உங்களுக்கு. இரண்டு சேனல் இருக்குது. Mooligai Mahendran ஒரு சேனல் இருக்குது, அதுலேயும் பார்க்கலாம். அடுத்து மண் திருவிழா மண் குளியல்னு ஒரு சேனல் இருக்குது, புரியுதுங்களா? ரெண்டு சேனல் இருக்குது, அதில் நீங்கள் ரெண்டுத்துலேயும் மாற்றி மாற்றி ஒரு வீடியோக்கள் பாருங்கள்.
மகிழ்ச்சி. பசி உணவு Mahendran. இந்த தாரக மந்திரத்தை கண்டுபிடித்தவர் என்னுடைய மாணவர் சரவணையா, ஆடியோவில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு நன்றியை தெரிவிச்சுடுவோம். பசி பெருக்கமே உயிர் பெருக்கம், உயிர் பெருக்கமே பசி பெருக்கம். சூப்பராக இருக்குதுல்ல? சரி, சிரிப்பு தான். இப்போ நம்ம வீடியோ பார்க்குற பேரில் பாருங்களேன், நீங்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக சிரிச்சிக்கினே பார்ப்பீங்க, புரியுங்களா? அதே போல் இந்த உண்மை மார்க்கன்றது, பசி மார்க்கன்றது நிதானமாக தான் ஃபார்ம் ஆகும், வேகமாக போகாது இது. ஏன்னா உண்மைன்றது நிதானமாக தான் போகும். அது என்றைக்குமே அதனுடைய நிலையிலிருந்து எப்பொழுதும் அது மாறாது, புரியுங்களா? பசி உணவு Mahendran, மகிழ்ச்சி.